ஆனால் கடுக்காய் உண்மையிலேயே ஒரு காயகல்ப மருந்தா? தமிழ் மருத்துவ முறை, ஆயுர்வேத மருத்துவ முறை, சீன மருத்துவ முறை, கிரேக்க மருத்துவ முறை, ரோமானிய மருத்துவ முறைன்னு கிட்டத்தட்ட எல்லா மருத்துவ முறைகள்லையும் இரண்டாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளாக கடுக்காயை பற்றிய குறிப்புகளும் கடுக்காயுடைய பயன்களும் இருக்கிறது நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபதுல சீனாவிலிருந்து ஒருவர் எப்படி வந்து உபவாசம்னு சொல்லக்கூடிய பட்டினி கிடப்பதால் உடல் புற்றுநோயை கூட குணப்படுத்த முடிகிறதுங்கிறத ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபித்து அதற்கான நோபல் பரிசு வாங்கினாரோ அன்னைக்கு தான் இன்றைக்கு உலகம் ஒத்துக்கொள்ள ஆரம்பித்தது. டீடாக்ஸுங்கிறது உண்மை. அந்த டீடாக்ஸ் நடக்கும்போது உடல்ல ஏற்படுகின்ற நோய்கள் குறையுங்கிறது. அவரோட உபவாசம் சார்ந்த நோபல் பரிசோட தீசிஸ்ல கடுக்காய் மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். கடுக்காய் என்னதான் மலமிளக்கியாக செயல்பட்டாலும் கூட ஆராய்ச்சி பூர்வமாக கடுக்காய் எட்டு நோய்களை குணப்படுத்தக்கூடியது, நோய் பரவுதலை குறைக்கக்கூடியது. கடுக்காயில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எவ்வாறு இந்த நோய்களை குறைக்கிறது, குணப்படுத்துகிறது அப்படிங்கிறத நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். கடுக்காய் இந்த பெயர் கேட்டாலே சிலருக்கு முகம் சுருங்குவதும் சிலருக்கு முகம் மலர்வதையும் நம்ம பார்க்க முடியும். ஏன் இப்படி? கடுக்காயுடைய கசப்புத்தன்மை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கசப்புங்கிறது துவர்ப்புன்னு சொல்லலாம். கடுக்காய் என்னதான் உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு மருந்தாக இருந்தாலும் கூட சுவை நிறைய பேருக்கு பிடிக்கின்ற விஷயமாக இருக்காது. அதனால நிறைய பேர் கடுக்காய் அப்படின்னா உடனே முகம் சுருங்குவதை பார்க்க முடியும். சில பேர் ஏன் முகம் மலர்றாங்க? கடுக்காயை சாப்பிட்டோம்னா காலையில் எழுந்த உடனே வயிற்றுல இருக்க எல்லா கழிவும் வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடையிறதை பார்க்க முடியும். அதனால கடுக்காய் கஷாயமாக சாப்பிடும்போது உடல் அடைகின்ற ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் எண்ணி நிறைய பேர் முகம் மலருவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கடுக்காய் அப்படிங்கிறது நம் அனைவருக்குமே பலனளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். கடுக்காய் என்னதான் மலமிளக்கியாக செயல்பட்டாலும் கூட ஆராய்ச்சி பூர்வமாக கடுக்காய் எட்டு நோய்களை குணப்படுத்தக்கூடியது, நோய் பரவுதலை குறைக்கக்கூடியது. கடுக்காயில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எவ்வாறு இந்த நோய்களை குறைக்கிறது, குணப்படுத்துகிறது அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறதோ அதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். கடுக்காய் சாப்பிட்டா மோஷன் போகுது, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கடுக்காயை சாப்பிட்டா ஜீரணம் நல்லா இருக்கு, அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கடுக்காய் உண்மையிலேயே ஒரு காயகல்ப மருந்தா? தமிழ் மருத்துவ முறை, ஆயுர்வேத மருத்துவ முறை, சீன மருத்துவ முறை, கிரேக்க மருத்துவ முறை, ரோமானிய மருத்துவ முறைன்னு கிட்டத்தட்ட எல்லா மருத்துவ முறைகள்லையும் இரண்டாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளாக கடுக்காயை பற்றிய குறிப்புகளும் கடுக்காயுடைய பயன்களும் இருக்கிறது நம்ம பார்க்கணும். ஒரு ரோமானிய புத்தகத்துல ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. போர்க்காலங்கள்ல காயங்கள் கடுமையாக ஏற்பட்டு உதிரப்போக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த உதிரப்போக்கை எப்படி நிறுத்துவாங்கன்னா, கடுக்காய் தூளை எடுத்து அந்த காயம்பட்ட இடத்துல வச்சு அழுத்துவாங்க. ஐந்து நிமிடத்துல அந்த ரத்தப்போக்கு நின்று போய்விடும். உடனே வலி நிவாரணத்துக்கான சில மருந்துகளை கொடுத்து மீண்டும் அந்த வீரனை போர் புரிய போர்க்களத்துக்கு அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு உதிரப்போக்கை வெளிப்புறமாகவே நிறுத்தக்கூடிய சக்தி கடுக்காய்க்கு உண்டுங்கிறது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. காயங்களை ஆற்றுவதற்கும் இந்த ட்ராயின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதிகாசம் ஒன்று உண்டு. உலகத்திலேயே மிகப்பெரிய அளவு நடந்த போர்கள் அப்படின்னு வரும்போது இந்த ட்ராய் சண்டை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சண்டையாக பார்ப்பாங்க. காரணம் என்னன்னா, அந்த ட்ராய் அப்படிங்கிறவங்களுடைய மதில் சுவர் வந்து மனிதனால் ஏற முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மதில் சுவர். சுற்றி கடல், கடலுக்குள்ளேயே நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அழகான தீவு. அந்த தீவுடைய சுவரை உடைக்க எத்தனை மாதங்கள் ஆனாலும் முடியாது. அந்த அளவுக்கு உறுதியான கட்டுப்பாடோடு இருந்த ஒரு ஊர் ட்ராய். அந்த ட்ராயோட இதிகாசத்துல ரொம்ப அழகா சொல்றாங்க, இந்த ஆண்களும் பெண்களும் கலவியில் ஈடுபடுவதற்கு முன்பு ஒரு சிட்ஸ் பாத், அதாவது கடுக்காய் கஷாயத்தில் உட்கார்ந்து அவர்களுடைய பிறப்புறுப்புகளை சுத்தம் செய்த பிறகுதான் கலவியில் ஈடுபட வேண்டும்ங்கிறத சட்டமாகவே வைத்திருந்தாங்களாம், பால்வினை நோய்களை தடுப்பதற்காக. இந்த ட்ராயுடைய இதிகாசங்கள்லாம் நடந்து மூவாயிரம் வருடங்கள் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா அந்த இதிகாசங்களில் கடுக்காய் கஷாயம் எவ்வளவு பெரிய ஆன்டிபயாட்டிக்காக இருந்திருக்கிறது அப்படிங்கிற குறிப்புகள் இருக்கிறத பார்க்குறோம். முதலாவது, கடுக்காய் ஆராய்ச்சி பூர்வமாக நல்ல மருந்தாக இருக்கிறது நிரூபிக்கப்பட்ட எட்டு ஆராய்ச்சிகள் என்னங்கிறத பார்க்க போறோம். முதலாவது அல்சமியர் நோயின்னு சொல்லக்கூடிய மூளை தேய்வு நோய். பொதுவாக இந்த அல்சமியர் நோய் ஏற்படுவதற்கு மூளையில் இருக்கக்கூடிய ஞாபக சக்தி சார்ந்த சில காரணிகள் தானாகவே தேய்மானமடைந்து குறைய ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி குறைய ஆரம்பிக்கும் போது உடல்ல கடுமையான பாதிப்புகளை அது உருவாக்குகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது பார்க்க. இந்த ப்ராசஸை ரிவர்ஸ் பண்றதுக்காக நிறைய வகையான ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்தாலும் இந்த ப்ராசஸை ஸ்லோ டவுன் பண்ண முடியுதே தவிர ரிவர்ஸ் பண்ண முடியல அப்படின்ற இன்றைக்கு நவீன மருத்துவம் சார்ந்த ஆராய்ச்சி முடிவுகள் நம்மை மிகப்பெரிய அளவில் பயமுறுத்துவதாக இருக்கிறத பார்க்கணும். இதில் சீனாவில் நடந்த ஒரு ஆராய்ச்சி, மிக அழகான ஆராய்ச்சி. கடுக்காயிலிருந்து எடுக்கக்கூடிய நான்கு வகையான வேதியியல் அமிலங்கள், இந்த அமிலங்களை தொடர்ந்து சாப்பிடும்போது இந்த அமிலங்கள் மூளையில் இருக்கக்கூடிய தேய்மானத்திற்கு காரணமான ஒரு விஷத்தன்மை இருக்கக்கூடிய அமிலத்தை குறைக்க உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு காஃபி குடிக்கிறோம்னு வச்சுங்களேன். இந்த காஃபியில் இருக்கக்கூடிய கெஃபைன் என்ன பண்ணும்னா மூளையில் இருக்கக்கூடிய சில வேதியியல் பொருட்களை உருவாக்கும். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு திருப்பி அடுத்த நாள் காலையில் நாலு மணிக்கு காஃபி குடிக்கலைன்னா தலைவலி வரும். ஆனால் அதே போல் உடம்பில் நாம் சாப்பிடக்கூடிய உணவில் பெருங்குடலில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் விதவிதமான அமிலங்களை சுரக்கிறத பார்க்குறோம். இந்த அமிலங்களை குறிப்பிட்ட ஒரு அமிலம் தான் இன்றைக்கு மூளையில் இந்த தேய்மானத்தை ஏற்படுத்தி அந்த தேய்மானத்தினால் நமக்கு அல்சைமர் நோய் ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு அந்த நோயை பற்றிய ஒரு புரிதல். கடுக்காயில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் யாரெல்லாம் கடுக்காயை தினசரி உணவாக இரவு படுக்கும்போது எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த நோய் பரவுதல் விகிதம் மிகப்பெரிய அளவில் கட்டுப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கு அல்சைமர் நோய் நமக்கு வரக்கூடாது, மறதி நோய் நமக்கு ஏற்படக்கூடாது, நம்முடைய தாய்க்கோ பாட்டிக்கோ தாத்தாவுக்கோ இருக்கக்கூடிய நோய் பரம்பரையாக எனக்கு வந்து விடுமோன்னு பயமா இருக்கு சார், அப்போ நான் என்ன பண்ணணும்? தினசரி இரவு படுக்கும்போது மூன்று கிராம் கடுக்காய் சூரணத்தை வெந்நீரில் இட்டு சாப்பிடணும். அது சாப்பிடும்போது என்ன ஆகும்? இந்த அல்சைமர் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அது படிப்படியாக மாறுவதை பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே யாராவது அல்சைமர் நோயாளிகள் இருந்தாலும் கூட அவங்களுக்கு தினசரி ஒரு மூணு கிராம் கடுக்காய் கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய ஜென்ரல் Health இம்ப்ரூவ் ஆகிறத நிச்சயமா பார்க்கலாம். இது முதலாவது ஆராய்ச்சி. இரண்டாவது ஆராய்ச்சி, கேலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான வேதியியல் பொருள், கேலோனின் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேதியியல் பொருளுடைய முக்கியமான ஒரு பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க சாப்பிட்ற எல்லா கொழுப்பை குறைக்கக்கூடிய கொலஸ்ட்ராலுக்கு சாப்பிட்ற மாத்திரைகள்லையும் முக்கியமான மூலக்கூறாக இருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கேலின் அல்லது கெலோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வேதியியல் பொருள் தான். இந்த வேதியியல் பொருட்கள் இயற்கையாகவே கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு மூலிகையாக கடுக்காய் இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம நிறைய மருந்து பார்க்குறோம். இந்த மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை பொருட்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு மூலக்கூறுகளை எடுத்து ஆராய்ச்சி செய்து நம்ம பயன்பாட்டுக்கு வரதை பார்க்குறோம். சரி, உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்கு டாமி ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாத்திரை பறவை காய்ச்சலுக்கு மிகப்பெரிய மருந்து, சரிங்களா? இந்த டாமி ஃப்ளூங்கிறது எதுலேருந்து தெரியுமா எடுக்கிறாங்க? நம்ம இந்த பிரியாணிலாம் பண்ணும்போது நட்சத்திரத்தில் வடிவத்தில் ஒரு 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 வாசனை திரவியத்தை சேர்ப்போம் தெரியுமா? அதுலேருந்து எடுக்கிறது தான் அந்த டாமி ஃப்ளூ. அந்த மாதிரி இந்த கேலின் மற்றும் கேலோனின் சொல்லக்கூடிய ரெண்டு வகையான மூலக்கூறுகளும் கடுக்காயில கொட்டி கிடக்கிறதுனால கொலஸ்ட்ரால் சார்ந்த நோய் இருப்பவர்களுக்கு கடுக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ யாருக்கெல்லாம் இன்னைக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு, ஐயோ உடனே கொலஸ்ட்ராலுக்கான மாத்திரையை நான் சாப்பிட்றேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, அவங்கெல்லாம் ஒரு நூறு நாட்களுக்கு இரவு படுக்கும்போது ஒரு மூன்று கிராம் அளவுக்கு கடுக்காயை சாப்பிடுங்க. பிறகு போய் பரிசோதனை செய்யுங்க, கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பிறகு வேணால் மருத்துவ ஆலோசனையோட நீங்கள் சாப்பிட்ற மாத்திரையை நிறுத்திட்டு வெறும் கொலஸ்ட்ரால் சார்ந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த கடுக்காயை தினசரி சாப்பிட முடியுமான்னு பாருங்க. மூன்றாவது உடல் எடை. சப்போனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறு. இந்த சப்போனின் மூலக்கூறுடைய முக்கியமான வேலை என்னன்னா கொழுப்புகளை பதப்படுத்துறது. எங்கே தெரியுமா அந்த சப்போனினை யூஸ் பண்ணுவாங்க பொதுவாக கெமிக்கலாக? நம்ம அந்த தோல் பதப்படுத்தக்கூடிய ஆலைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த தோலை பதப்படுத்தும் போது அவங்களுக்கு என்ன தேவைன்னா இந்த தோலோடு ஒட்டி இருக்கக்கூடிய கொழுப்பு அவங்களுக்கு தேவையில்லை.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சப்போனின் சார்ந்த அந்த கெமிக்கல்ஸ்குள்ளே இந்த தோலை போட்டு ஊற வைப்பாங்க. இதை ஊற வைக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து பிரிந்து அந்த தோல்ல இருந்து ஒட்டி வெளியில் வந்துடும். அப்புறம் அந்த தோலை எடுத்து பதப்படுத்தி அவங்க உபயோகப்படுத்துவாங்க. ஆனால் இயற்கையாகவே உடல் எடையை குறைப்பதற்கு உதவி செய்கின்ற, கொழுப்பை கரைப்பதற்கு உதவி செய்யக்கூடிய சப்போனின் சொல்லக்கூடிய ஒரு ஆல்கலாய்டு மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இயற்கை மூலிகை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கடுக்கா தான். ஸோ கடுக்காவை ஒரு தேக்கரண்டி மூணு கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு குறைவது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு குறைவதுங்கிறது கொலஸ்ட்ரால், அது ஈரல் உருவாக்கக்கூடிய வேதியியல் பொருள், அதற்கும் இது பயன்படுகிறது. அதே போல உடல் எடை குறைப்புக்கும் பயன்படுகிறது அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்ட உண்மை. நான்கு, இன்றைக்கு பெருங்குடல் அழற்சி நோய்கள்னு சொல்லக்கூடிய நிறைய நோய்களை நம்ம பார்க்குறோம். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமில் ஆரம்பித்து, அல்சரேட்டிவ் கொலைட்டிஸில் ஆரம்பித்து, இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸில் ஆரம்பித்து, நிறைய வகையான சீலியாக் நோயின்னு சொல்கிற ஒவ்வாமை சார்ந்த நோய்கள். இந்த எல்லா நோய்கள்லையுமே மிகப்பெரிய காரணம் இந்த நோய் நம்ம உடம்புல ஏற்படுவதற்கு இந்த பெருங்குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை, தேவையற்ற அமிலத்தன்மைங்கிறது இதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இந்த தேவையற்ற அமிலத்தன்மை சார்ந்த காரணிகளை குறைப்பதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆல்கலைனா இருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஆன்டிபாக்டீரியலாக வேலை செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு மூலக்கூறு தேவை. அந்த மூலக்கூறு இந்த கடுக்காயில மிக அதிகமாக இருக்கிறதுன்றது நிரூபிக்கப்பட்ட உண்மை. பொதுவாக அந்த கிறிஸ்மஸ் காலங்கள்லாம் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஈ கோலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொற்று, அதாவது ஈ கோலிங்கிறது மாடுகளோட பெருங்குடலில் இருக்கக்கூடிய தொற்று. மாடுகளுடைய சாணத்தின் அந்த ஈ கோலி நிறைய வெளியில் வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஈ கோலி இல்லை என்றால் மாடால் உணவை ஜீரணம் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனால் ஈ கோலிங்கிறது மனிதனுக்கு உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய தொற்று. ஈ கோலி உள்ளே போச்சுன்னா ஒரு நாளைக்கு நூறு முறை இருநூறு முறை பேதி ஆகும். துரதிருஷ்டவசமாக இன்று கூட அந்த பேதியை நிறுத்தக்கூடிய பெரிய வழிமுறைகள் மாத்திரைகள் இல்லை. அந்த ஈ கோலி எந்த வகையான மூலக்கூறுலால் அழிக்கப்படுகிறதுன்னு பார்த்தா இந்த கடுக்காயிலிருந்து எடுக்கக்கூடிய ரஃபோனின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்டிகுலர் மூலக்கூறு தான் இன்றைக்கு இந்த ஈ கோலியை அழிக்க உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய மூலக்கூறாக இருக்கிறது. இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, பெரிய இன்றைக்கு வெற்றின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஈ கோலி குடல் பகுதியை மட்டும் பாதிக்கிறது கிடையாது. நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் தொற்றாக மாறுறதை பார்க்கிறோம். வெள்ளைப்படுதல் சார்ந்த நோய்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கொண்டு வரக்கூடிய முக்கியமான ஒரு இன்ஃபெக்ஷனாக அந்த ஈ கோலி இருக்கிறத பார்க்குறோம். இது முக்கியமாக பரவுவது மாடிலிருந்து மனிதனுக்கு பரவுவது, பால் மூலம் பரவலாம், இறைச்சி மூலம் பரவலாம். அங்கே அமெரிக்கால அந்த கிறிஸ்மஸ் டைமில் அந்த மீட்டில் வரக்கூடிய ஒரு கண்டாமினேஷனில் நிறைய பேர் உயிரிழந்து போவதையே நம்ம பார்க்க முடியும். அதற்கு முக்கியமான காரணம் ஈ கோலி. அந்த ஈ கோலியை அழிக்கக்கூடிய சக்தி உடைய ஒரு இயற்கை மருந்துனா இந்த கடுக்காயை நம்ம நிச்சயமாக சொல்லலாம். ஐந்தாவது, சிறுநீர் தொற்று.
நம்ம ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் இன்றைக்கு சிறுநீர் தொற்று ஏற்படும் போது அது ஏற்படுத்தக்கூடிய வலியும் வேதனையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு இல்லையா? இந்த சிறுநீர் தொற்றை குறைப்பதற்கு, சிறுநீர் தொற்று ஏற்படாமல் உடல்ல சிறுநீர் பையில இருக்கக்கூடிய சிறுநீர் முழுமையாக வெளியில் செல்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பெரிய அருமருந்து எதுனா நிச்சயமாக இந்த கடுக்காயை நம்ம சொல்ல முடியும். இந்த கடுக்காயை நிறைய இடங்கள்ல மலமிளக்கியாக மட்டும் நம்முடைய மருத்துவ முறை பயன்படுத்துவது கிடையாது, சிறுநீர் பெருக்கியாகவும் பயன்படுத்துறதை பார்க்கிறோம். சிறுநீர் பெருக்கியாக அடிவயிறு சார்ந்த உறுப்புகள், தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் சார்ந்த பலம் பலவீனங்கள் மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்தாக இந்த கடுக்காய் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆறாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, காயங்களை ஆற்றுவதில் இந்த கடுக்காய்க்கு இணையான மருந்தே இல்லைன்னு இன்றைக்கு ஒத்துக்கொள்கிறார்கள். Tannic acid. இந்த டானிக் ஆசிட் அப்படிங்கிறது பெரும்பாலும் சாயப்பட்டறைகள்லையும் தோல் பதனிடும் தொழில்கள்லையும் பெருசாக நம்ம பயன்படுத்தும். காரணம் என்னன்னா வெறும் அந்த நிறமாற்றங்களையும் திசுக்களுடைய வளர்ச்சியையும் குறைப்பதற்கு மட்டுமல்ல, மிகப்பெரிய ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால தான். இன்றைக்கு கடுக்காயிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ஒரு சில மூலக்கூறுகள் இன்றைக்கு காயங்களை கழுவுவதற்கு வெளிப்புறமாக பயன்படுத்தினாலே, வாய்களில் ஏற்படுகின்ற புண்களுக்கு மவுத் வாஷாக பயன்படுத்தினாலே, பற்கள் சார்ந்த உபாதைகளுக்கு மவுத் வாஷாக பயன்படுத்தினாலே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உண்டாக்கி விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த காயங்களை ஆற்றுவதற்கு வழக்கமாக உபயோகப்படுத்தக்கூடிய அந்த காயங்களை கழுவுவதற்கு இருக்கக்கூடிய வேதியியல் பொருட்களை காட்டிலும் சாதாரண கடுக்காயிலிருந்து எடுக்கக்கூடிய திரவம் பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறத குஜராத்தில் இருக்கக்கூடிய தேசிய ஆயுர்வேத மருத்துவ நிறுவனத்தில் இன்றைக்கு அதை நிரூபித்திருக்கிறார்கள். வெறும் ஊண்டு வாஷ்க்கு மட்டும்தான், அதுவே பெரிய அளவில் இன்றைக்கு காயங்களை ஆற்றி வேகமாக காயங்களை நீக்க உதவுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏழாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி டீடாக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையிலும் டீடாக்ஸ் உடம்புக்கு நல்லது செய்யுது அப்படிங்கிறத மாடர்ன் மெடிசன் ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல சீனாவிலிருந்து ஒருவர் எப்படி வந்து உபவாசம்னு சொல்லக்கூடிய பட்டினி கிடப்பதால் உடல் புற்றுநோயை கூட குணப்படுத்த முடிகிறதுங்கிறத ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபித்து அதற்கான நோபல் பரிசு வாங்கினாரோ அன்னைக்கு தான் இன்றைக்கு உலகம் ஒத்துக்கொள்ள ஆரம்பித்தது. டீடாக்ஸுங்கிறது உண்மை. அந்த டீடாக்ஸ் நடக்கும்போது உடல்ல ஏற்படுகின்ற நோய்கள் குறையுங்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திலேயே ரொம்ப அழகா அந்த பட்டினி கிடக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட டீடாக்ஸ் செய்வதற்கு வேறு என்ன மூலக்கூறுகள் பெருசா உதவி செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா உடம்புல வந்து ரத்தம் இருக்கு, தசை இருக்கு, கொழுப்பு இருக்கு, மாமிசம் இருக்கு.
எலும்பு மஜ்ஜை இருக்குது, இனப்பெருக்க மண்டல உறுப்புகள், ஹார்மோன்ஸ் இருக்குது, தண்ணி இருக்குது, என்னென்னமோ இருக்குது. இப்போ இது எல்லாமே சுத்தமானாதானே டீடாக்ஸ். அப்போ எல்லாமே சுத்தப்படுத்துறதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கும்போது அதற்கு இந்த கடுக்காய் மிகப்பெரிய அளவில் உதவி செய்ததுங்கிறத டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவரோட உபவாசம் சார்ந்த நோபல் பரிசோட தீசிஸ்ல கடுக்காய் மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எட்டாவது, இன்றைக்கு கடுக்காய்க்கு இணையாக ஒரு சிறந்த காயகல்ப மருந்து கிடையாது அப்படிங்கிறதும் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. இப்போ நம்ம உடம்பு வந்து வாதம் சார்ந்த உடம்பு, பித்தம் சார்ந்த உடம்பு, கபம் சார்ந்த உடம்பாக பிரிக்கும். இதுல பித்தம் சார்ந்த உடம்பு கொண்டிருக்கவர்களுக்கும் வாதம் சார்ந்த உடம்பை கொண்டிருப்பவர்களுக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திசுக்களுடைய வளர்ச்சி விகிதமும் பேசிக் மெட்டபாலிக் ரேட்டும் ரொம்ப மோசமா இருக்கும். பித்தத்துக்கு பேசிக் மெட்டபாலிக் ரேட் தேவையில்லாமல் அதிகமாக இருக்கும், வாதத்துக்கு பேசிக் மெட்டபாலிக் ரேட் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களில் கிட்டத்தட்ட நாலாயிரம் நோய்கள் பெரும்பாலும் ஏற்படுவது பித்தத்தாலும் வாதத்தாலும் ஏற்படுவது தான். கபத்தால் ஏற்படுவது மிக குறைவு. இந்த மாதிரி ஏற்படுகின்ற நோய்களை குறைக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது உடல்ல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய நிறைய ஆராய்ச்சிகள், அதாவது மனிதனுடைய ஆயுட்காலத்தை நீட்டிப்பது எப்படி, ஆயுட்காலம் முழுவதும் ஆரோக்கியமான வாழ்வியல் முறையில் இருப்பது எப்படி அப்படிங்கிற ஆராய்ச்சிகள்ல கடுக்காய் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது புளோரிடால நடந்த ஒரு ஆராய்ச்சியோட முடிவு. இன்றைக்கு கடுக்காயை பற்றி ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சிகள் இருந்தாலும் கூட பொதுவாக நம்ம ஏன் கடுக்காவை சாப்பிடணுங்கிற ஒரு புரிதல் நமக்கு வேணும் இல்லைங்களா? ஒரு புரிதலற்று ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றோம்னா அது எப்படி நம்முடைய ஆரோக்கியத்திற்கு வழிவகை செய்ய முடியும்? அந்த வகையில பார்க்கும்போது இன்றைக்கு கடுக்காயை விட சிறந்த ஒரு காயகல்ப மருந்து நம்ம உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லலாம். இந்த கடுக்காயை மூன்று கிராம் அளவுக்கு தினசரி இரவு படுக்கும்போது, அதாவது மலச்சிக்கலுக்கு கடுக்காய் சாப்பிட்றங்கிறது தவறான ஸ்டேட்மெண்ட், ஆரோக்கியத்திற்காக த கடுக்காய் சாப்பிட்றேன்னு சொல்லுங்க. அந்த கடுக்காயை தினசரி மூன்று கிராம் இரவு படுக்கும்போது வெந்நீரில் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து பாருங்களேன். சீரண மண்டலம், வயிறு, உடல் எடை, நம்முடைய இதய பாதிப்புகள், சிறுநீரக பாதிப்புகள், சர்க்கரை நோயுடைய பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக கட்டுக்குள் வரும். ஒரு காயகல்பை மருந்தை பயன்படுத்தும் போது நேரடியாக ஒரு நோய் குறையவில்லை என்றாலும், ஆனால் அந்த நோய்க்கான காரணிகளை உடல் படிப்படியாக குறைக்கும் போது கட்டுப்பாடற்ற தீர்க்க முடியாத நாட்பட்ட நோய்களுடைய சிரமங்கள் கூட குறைந்து வருவதை பார்க்க முடியும். அந்த வகையில மிகப்பெரிய அளவில் கடுக்காய் ஒரு காயகல்ப மருந்து. அன்பு நேயர்களே, இந்த கடுக்காயை ஏன் எதற்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிந்து மூன்று கிராம் அளவுக்கு வெந்நீரில் தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை அடுத்த மூன்று மாத காலம் செய்யுங்க.
மூன்று மாதத்திற்கு பிறகு, நூறு நாட்களுக்கு பிறகு இந்த வீடியோவில் பதிவிடுங்க. கடுக்காயை சாப்பிட்டதால் உங்களுக்கு ஏற்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறதை பற்றி பதிவிடுங்க. புற்றுநோயை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய மூலிகையாக கூட இன்னும் இரண்டு மூன்று வருடங்கள்ல கடுக்காய் உலகெங்கும் பிரபலப்படுத்தப்படும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு நான் அந்த வீடியோ போடுறேன், ஆனால் த்ரீ இயர்ஸ் கழிச்சு நீங்கள் பாருங்க, கடுக்காய் புற்றுநோய்க்கு நல்லதுன்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரை வரும். உலகத்தில் இருக்கவங்க எல்லாமே கடுக்காயை பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு கடுக்காய் ஒரு காயகல்ப மருந்து. தவறாமல் பயன்படுத்துங்க. நூறு நாட்களுக்கு பிறகு உங்களுடைய அனுபவங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் கமெண்ட்டாக பதிவு செய்ய முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji Dr.Gowthaman. நன்றி, வணக்கம்.